சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம்லாம் உலுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்துச்சு. அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட காவல்துறை ஐதி அதிகாரியான சைலேஷ்குமார் யாதவுக்கு வந்து பதவி உயர்வு வழங்குவதாக சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் வந்திருக்கு. இது பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள், ஜனநாயக சக்தியெல்லாம் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்முடைய திராவிட மாடலுடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் பிரச்சாரத்திலும் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் வாக்குறுதியிலும் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் எடப்பாடி ஆட்சி காலத்தில் கண்மூடித்தனமாக அப்பாவி மக்கள் மீது அரச பயங்கரவாதமாக அரசு அதிகார வர்க்கத்தால் பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவத்திற்கு நாங்கள் நீதி விசாரணை நடத்தி நிச்சயமாக குற்றவாளிகளை கூண்டிலேற்றுவோம், அதுவரை விடாது திமுக கழக அரசு என்று சொல்லிதான் தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்தோம். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசனுடைய அறிக்கையிலே அந்த அறிக்கை அரசிடத்தில் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையிலே சம்பவம் நடந்த காவல்துறை உயரதிகாரிகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கோரிக்கை, போராட்டத்தில் பங்கு பெற்றவுடைய கோரிக்கை, உயிரிழந்த குடும்பத்தினுடைய கனவு, எண்ணம். நம்முடைய திராவிட மாடல் அரசு அருணா ஜெகதீசன் அறிக்கையின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இப்போ அந்த குற்றவாளி பட்டியலில் காவல்துறை அதிகாரியாக சைலேஷ்குமார் யாதவ் இருக்கிறார். அவருக்கு இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்பாக பதவி உயர்வு வழங்கப்பட்டதை எங்களை போன்ற முற்போக்கு சிந்தனையாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு திராவிட மாடல் அரசு நிச்சயமாக அவருக்கு வழங்கப்பட்ட பதவி உயர்வை மாண்புமிகு முதல்வர் மறுபரிசீலனை வேண்டும் என்று தென் தென் மக்களுடைய தென் மாவட்ட மக்களுடைய கோரிக்கையாக நான் இந்த நேரத்தில் வைக்க விரும்புகிறேன். நிச்சயமாக நிறைவேற்றுவீங்க. மக்களுடைய பிரச்சனைக்காக போராடினது தான் திமுக, மக்களுக்காக தான் திமுக அரசு. நீங்கள் பரிசீலனை செய்யணும். ஏன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதிமூணு பேரை காக்கா குருவி மாதிரி சுட்டு கொன்னுட்டான் போராடினவங்களை. காவல்துறை கண்மூடித்தனமாக இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறது.
சட்ட விதிகளுக்கு முரணாக ஈடுபட்டிருக்கிறது. அப்பாவி பொதுமக்கள் மீது அதிகார வர்க்கமான காவல்துறை அன்றைக்கு அரக்கத்தனமாக கண்மூடித்தனமாக செயல்பட்டிருக்கிறது, காட்டு மிராண்டித்தனமாக செயல்பட்டிருக்கிறது. இது எதிர்காலத்திலே ஜனநாயகத்திற்காக போராடுகின்றவர்களை எச்சரிக்கை விடுக்கின்ற அடிப்படையிலே நடந்த அராஜக சர்வதிகார காட்டு மிராண்டித்தனமான செயல். அருணா ஜெகதீசன் அறிக்கை தெளிவாக சொல்லிருச்சு. அந்த அறிக்கையை அப்படியே வச்சு நீங்கள் நடவடிக்கை எடுக்காம அதில் சம்பந்தப்பட்டவருக்கு நீங்கள் வந்து பதவி உயர்வு வழங்குறது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தெற்கு சீமை மக்கள் பெரிதும் எதிர்பார்ப்பது திமுக அரசை. அரசு மக்களுக்காக செயல்பட வேண்டும் தான் என்னுடைய வேண்டுகோள். இது மாதிரி தான் கொடநாடு கொலை வழக்கு, இது மாதிரி தான் கொடநாடு கொலை வழக்கில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா நிச்சயமாக வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னீங்க. அதே போன்று நம்முடைய புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய அந்த கமிஷனுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. குற்றவாளிகள் வெளியே சுதந்திரமாக சுற்றுறாங்க. அது நம்முடைய முதலமைச்சர் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னார், அம்மாவுடைய மரணத்துடைய மர்ம முடிச்சுக்களை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம், குற்றவாளியை கூண்டில் சொன்னீங்க. எல்லாம் தூங்குது. மக்கள் எதிர்பார்ப்பு மிகுந்த எதிர்பார்ப்பு உங்களிடத்துல வச்சிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க முதலமைச்சர்கிட்ட. அதனால எடப்பாடி பழனிசாமி மூணு வழக்குல வர்றாரு. ஆனால் திமுக அரசு தினசரி விமர்சனம் பண்றாரு. விமர்சனம் செய்வதற்கு எந்த யோக்கியதும் இல்லாத தகுதி இல்லாத எதிர்கட்சி தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. பதிமூணு பேர் தூத்துக்குடியில் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு கேடுகட்ட முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவர் மீது நடவடிக்கை பாய வேண்டும். காவல்துறையை கையில் வைத்திருந்தார். அருணா ஜெகதீசன் அறிக்கையிலே காவல்துறை அதிகாரிகள் மட்டும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு ஆட்சி அதிகாரம், காவல்துறை அதிகாரம் எடப்பாடி கையில் இருந்துச்சு. எடப்பாடி தூங்கி கொண்டிருந்து விட்டு நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால் முதலமைச்சருக்கு லாயக்கா? முதலமைச்சருக்கு தகுதியா? காவல்துறை கட்டுப்பாட்டில் இருந்துச்சா? யார் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு? அதனால சைலேஷ்குமார் யாதவுடைய பதவி உயர்வு வன்மையாக கண்டிக்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ள முடியாது, சகித்துக் கொள்ள முடியாது, திரும்ப பெற வேண்டும். அதே போன்றுதான் அம்மாவுடைய மரணத்திலே மிகப்பெரிய சதி இருக்கிறது. அந்த சதிக்கு பின்னால் யாரெல்லாம் எவ்வளவு பெரிய உயர்ந்த சக்தியா இருந்தாலும் கைது செஞ்சு உள்ள போடுங்க. எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் போடுங்க. கொடநாடு கொலை வழக்கில் கொள்ளை வழக்கு அங்கேயும் எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கு இருக்கிறதாக சொல்றாங்க. விடாதீங்க, யாரையும் விடக்கூடாது. திமுக கழக அரசு அமைதியாக இருந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுக அரசை பெரிதும் நம்புகிறோம். ஆகவே தூத்துக்குடி சம்பவம், கொடநாடு சம்பவம், அம்மாவுடைய மரண சம்பவம், அதே போன்று முன்னாள் அமைச்சருடைய ஊழல் பட்டியல், வருமான வரித்துறை நம்மளை நோக்கி வருது. நம்ம மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறையை தமிழ்நாடு அரசு கையில் வச்சுக்கிட்டு முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் ஆட்டம் போடுறான். திமுகவுக்கு தினசரி எதிராக அறிக்கை கொடுக்குறான். ஜனநாயகத்தில் கொடுக்கட்டும், ஆனால் யோக்கியனா கோடி கோடியாக கொள்ளையடிச்ச முன்னாள் அமைச்சர்கள் வீட்டில் ஏன் ரைடு போகல? உதாரணத்துக்கு ஆர் பி உதயகுமார் கோடான கோடி கொள்ளை. இது மாதிரி எத்தனை அமைச்சர் ஏன் அங்கெல்லாம் ரைடு போக மாட்டேன்றீங்க? திமுகக்குள்ள உள்கூத்து நடக்குதா? ஆர் பி உதயகுமார் யாரையும் சரி பண்ணிட்டானா? வருவாய் வருவாய்த்துறையை கையில் வைத்துக் கொண்டு கடைசியாக கோயம்பேடு கோயம்பேட்டில் கூட முறைகேடாக நூறு கோடி ரூபாய்க்கு மேலே கடைசி ஆட்சி போகிறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நூறு கோடியாக முறை முறைகேடாக சம்பாதிச்ச உதயகுமார் சுதந்திரமாக நடமாடுறான். திமுக தினசரி பேசுறான். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஏன் உதயகுமார் எதிர்த்து அறிக்கை கொடுக்க மாட்டேன்றாங்க? திமுக உளவுத்துறை வச்சு பாருங்க, உள்கூத்து நடக்குது. முதலமைச்சர் தினசரி உழைக்கிறீங்க, ஓயாத உழைப்பாளி. தலைவர் கலைஞர் சொல்லும்போது உழைப்பு உழைப்பு உழைப்புக்கு பேர் தான் ஸ்டாலின். நீங்கள் ஒருவர் உழைத்தால் மட்டும் பத்தாது, திராவிட மாடல் ஆட்சியை நிலைநிறுத்துவது, அதன் மூலமாக மக்களுக்கு சமூக நீதி நிலைநிறுத்தப்படுகிறது, அதன் மூலமாக சமத்துவம் நிலைநிறுத்தப்படுகிறது, திராவிட இயக்கத்துடைய கொள்கை நிலைநிறுத்தப்படுகிறது, ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு நிலைநிறுத்தப்படுகிறது. உங்கள் உழைப்பு மட்டும் போதாது, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் உழைக்க வேண்டும். அதற்கு தூத்துக்குடி சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். தெற்கு சீமை மக்களுடைய வேண்டுகோள் வேண்டுகோள்.
இல்லைங்க சார், இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அவங்களுக்கு பழைய பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு மக்கள் பெரிய அளவு போராட்டம் பண்ணதாவோ எதிர்ப்பு தெரிவித்த மாதிரியும் மக்கள் மத்தியிலேருந்து ஒரு கேள்வி வரலைங்க சார்.
நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஸ்டெர்லைட் ஆலைக்காகவே போராடியவர், அந்த ஆலையின் அதிபர் நம்முடைய புரட்சி புயல் வைகோவின் கதவை டெல்லியிலும் கலிங்கப்பட்டியிலும் பலமுறை கதவை தட்டி கோடானு கோடி பணம் வேண்டுமா பதவி வேண்டுமா என்று கேட்டபொழுது வெளியே தள்ளியவர் புரட்சி புயல் வைகோ. அவர் இன்னைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நம்முடைய பொதுவுடைமை இயக்கத்தினர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு தேசிய முற்போக்கு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். திமுக அரசை எதிர்த்து யாரும் போராடுவதற்கு தயாராக இல்லை. ஏன்னு கேட்டால் சொன்னதை தட்டினால் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது முதலமைச்சருடைய செயலாக இருக்கிறது. திமுக அரசு ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய அரசு, மக்களின் கோரிக்கையை செவிமடுக்கக்கூடிய அரசு. அதனால் நாங்கள் செய்துதான் சரின்னு சொல்கிற இருமாப்போட இருக்கக்கூடிய முதலமைச்சர் இல்லை. இது வேண்டுகோள். தப்பி தவறி சில செயல்கள் கவனத்துக்கு வராமல் செய்யப்பட்டிருக்கலாம். எங்களுடைய வேண்டுகோள் எல்லாம் திமுக அரசு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது, மக்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெள்ள நிவாரண பணியிலே திமுக அரசு செயல்பட சிறம்பட செயல்பட்டிருக்கிறது. வெள்ள நிவாரண பணியை கொடுங்கள், நிவாரணத் தொகை கொடுங்கள் அனைத்தும் கோரிக்கை வைத்தோம். மக்கள் எதிர்பாராத அளவுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இன்னைக்கு பொங்கல் மக்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய் அறிவிக்க போகிறாங்க. அதனால் மக்களுக்கான அரசு இந்த அரசு. இந்த அரசு பெரிய அளவில் போராட வேண்டிய அரசு. எடப்பாடி அரசு மாதிரி சுட்டுப்புட்டி எனக்கு தெரியாது, டிவி பார்த்து தெரிஞ்ச முதலமைச்சர் கிடையாது. இந்த முதலமைச்சர் மக்களுக்கான முதலமைச்சர், மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய முதலமைச்சர். ஆகவே போராடித்தான் இங்கே சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது. இதை நாங்கள் பேசுறது ஜனநாயக ரீதியாக பேசுகிறோம். இந்த ஜனநாயகத்துடைய எதிர்ப்பை முதல்வர் தெரிந்து கொள்வார். நிச்சயமாக பதவி உயர்வு பெற்ற போலீஸ் இதனுடைய பதவி இறக்கப்படும், முதலமைச்சர் கவனத்துக்கு செல்லப்படும்.
நன்றி சார்.
நன்றி.